அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதன் உச்சம் பெறுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ரூணரோக ஸ்தானத்தில் எப்படி யோக பலன்களை அள்ளி கொடுப்பாரோ அதே போன்று சுபத்துவ பாதையில் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். ராசியின் அதிபதியான புதன் நான்கில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான புதன் உச்சம் பெறும் காலம் என்பது மனித வாழ்வில் உயரும் தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கும் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். நான்கில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இங்கு உச்சமும் பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே தொழில் வளம் சிறப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிகப்பெரிய அளவில் இடியாப்ப சிக்கல் போல் கடினமாக இருக்கக்கூடிய பணிகளையும் கூட இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவதால் எளிதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் காரிய வெற்றி பெற வேண்டும் என்றால் உறுதியாகவே கடினமாக உழைக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. சுமாட்டாக மூளையை பயன்படுத்தி சிந்தித்தாலே போதும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மதிநுட்பத்தை மிக தெளிவாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கடினமாக உழைத்தால்தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி ஈட்ட முடியும் என்று இல்லை. சுமாட்டாக சிந்தித்தாலும் மிகப்பெரிய காரியங்களை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இருக்கிறது. அந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தனது ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை சிறு பிரித்து அவர்களுக்கு பரிசாக கொடுக்கிறேன். இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு. அது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்ட கதவை யார் வெறும் கைகளை மட்டும் பயன்படுத்தி தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் கூட்டம் சாறை சாறையாக அந்த போட்டியில் வெற்றி பெற்று பரிசு பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மிகுந்த உற்சாகத்தோடும் பங்கு பெற வந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களின் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் பார்த்த அரசர் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு அனைவரும் வெற்றி பெற்று சிற்றரசர்களாக மாற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறிய பிறகு, இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு என்பதை அறிவித்து விட்டோம். ஒருவேளை நீங்கள் தோல்வி அடைந்தால் அதற்கு என்ன தண்டனை என்பதை அறிவிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அரசர், தோல்வி அடைந்தால் உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அந்த போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து வந்த மக்கள் கூட்டத்தின் மத்தியில் அச்சம் சூழ்கிறது. அப்படி சூழ்ந்தவுடன் அந்த போட்டியில் இருந்து பங்கு பெறாமல் அனைவரும் பின்னோக்கி செல்கின்றனர். அப்படி பின்னோக்கி செல்லக்கூடிய வேளையில் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் முன்னே வருகிறார். அப்படி முன்னே வரக்கூடிய அந்த நபரை பார்க்கக்கூடிய மக்கள் கூட்டம், நீ என்ன பைத்தியக்காரனா, உனக்கு அறிவு இருக்கிறதா, அறிவு இருந்தால் இந்த காரியத்தை செய்ய வருவாயா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் அந்த அரண்மனைக்கு பின்னால் போர் வீரர்கள் இருக்கலாம், யானை பலம் கொண்டு தடுக்கப்படலாம், முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டிருக்கிறது, அதன் எடையே எவ்வளவு அதிகம், அப்படி இருக்கும்போது உன்னால் அதை தள்ளி திறப்பது என்பது முடியாத காரியம், அதனால் செல்லாதே, உன் கைகளை இழந்து உன்னுடைய வாழ்க்கை சூனியமாகிவிடும் என எச்சரிக்க, அதை எதையும் பொருள்படுத்தாத அந்த நபர் அங்கு சென்று அந்த போட்டியில் பங்கு பெறுகிறார். அதன் முடிவில் அவர் வெற்றியும் பெறுகிறார். ஏனென்றால் அந்த கதவை அவர் தள்ள ஆரம்பித்தவுடன் அது எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அதை தடுப்பதற்கு எந்தவிதமான ஆற்றலையுமே அரசர் பயன்படுத்தவில்லை. அப்படி பயன்படுத்தாத காரணத்தால் எளிதில் வெற்றி பெறுகிறாருங்க. ஆனால் இந்த நபர் இங்கு வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அவருடைய மதிநுட்பம்தான். ஏனென்றால் நீ என்ன மூடனா பைத்தியக்காரனா என்று மக்கள் கேட்கும் போது அவனுடைய அறிவாற்றல் சிந்தனை முழுவதுமே வெளிப்படுகிறது. நமது அரசர் எப்படி, அரசருடைய குணம் என்ன, அவர் இந்த மாதிரியான கொடுமையான தண்டனைகளை கொடுத்திருக்கிறாரா என்று அவருடைய பின்புலத்தை யோசிக்கும் போது நிச்சயமாக இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அந்த நபர் நிச்சயமாக அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை தான் அங்கு எளிதாக வைத்திருப்பார் என்பதை உணர்ந்து கொண்டு சென்றதால் மதிநுட்பத்தை சரியாக பயன்படுத்தியதால் அவருக்கு அந்த வெற்றி கிடைத்தது. ஆனால் மதிநுட்பத்தை அந்த மக்கள் பயன்படுத்த இயலாததால் அவர்கள் தோல்வியை சந்தித்தனர். இதுபோன்றுதான் உங்களுடைய உங்களுடைய வாழ்விலும் மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த சிக்கலில் நீங்களே இருப்பது போன்று அதில் இருந்து கொண்டு அதற்கான தீர்வை தேட முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் இந்த சிக்கலை வேறொரு நபர் பார்த்தால் யார் செய்வது சரி, யார் செய்வது தவறு, இதை எப்படி செய்ய வேண்டும் என்று எளிதாக அவர் சொல்லிவிடுவார். அப்படி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் போது மதிநுட்பத்தை பல கோணங்களில் பயன்படுத்தி தீர்வு காண முயற்சி செய்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அனைத்து சிக்கலுமே விலகி மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் நாதரின் அமைப்பால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூட இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல யோகம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புனிய பயணம் அதிகரிப்பதோடு குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் உச்சம் பெறும் ராசியின் ஆதரின் அமைப்பால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தாய் வழி உறவுகள் வலுப்படுவதோடு மாமன் மைத்துனர் வழியில் தடைபெற்ற மங்கள காரியம் இப்போது கைகூடும். நீங்கள் நினைத்து நினைத்து மகிழ்ந்த காரியத்தை இரட்டிப்பான மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் சிறப்பாக அமைய போகிறது. இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முழுமையாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய கனவு எதுவாக இருந்தாலும் உலகின் எந்த மூலையில் கனவு கண்டாலும் அவை நினைவாகும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க புதன். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அடிக்கடி ஏற்பட்டு வந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுப்பதால் உற்சாகத்தோடு அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பாராத மாற்றம் வருவதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் மிக சிறப்பாக செய்வதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் நீக்குவதோடு தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சியை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதே போன்று கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த துறைகளில் முக்கூட்டு கிரகங்களின் ஆதிக்கம் மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் நாதர் நான்கிலும் சூரியன் மூன்றிலும் சுக்கிரன் ரெண்டிலும் இருப்பதால் இந்த வேளையில் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்கள் வலுப்பெறுகிறது. பல வகையில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்களது திறமைக்கான அங்கீகாரம் உரிய முறையில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் பணலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய பொறுப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக கைகூடும். தேவையை தேவையான நேரத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கக்கூடிய வகையில் தெளிவான ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதனின் தினமாக இருக்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் விஷ்ணு பகவானின் சாராம்சமாக தான் புதன் இருக்கிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதன்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்வதால் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.